சற்று முன் கொடைக்கானல் சுற்றுலா சென்ற Stalin திடீரென கிளம்பியதன் பின்னணி என்ன? அதிர்ச்சி தந்த உளவுத்துறை. அதாவது சமீபத்தில் லோக்சபா தேர்தல் தமிழகத்தில் ஒரே கட்டமாக நடந்து முடிந்தது. இந்தியா கூட்டணி வெற்றிக்காக தமிழகமெங்கும் முதலமைச்சர் Stalin அவர்கள் அனலடிக்கும் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வந்தார். அந்த வகையில் தமிழகத்தில் வாக்குப்பதிவு முடிந்த நிலையில் அரசியல் கட்சி தலைவர்கள் ஓய்வெடுத்து வருகிறார்கள். மேலும் முதலமைச்சர் Stalin அவர்களும் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி குடும்பத்தினருடன் ஓய்வெடுப்பதற்காக கொடைக்கானல் சென்றிருந்தார். அங்கிருக்கும் பாம்பர்புரத்தில் உள்ள ஒரு தனியார் ரீசார்ட்டில் தங்கி ஓய்வெடுக்க துவங்கினார். கொடைக்கானலில் தான் தங்கியிருந்த பகுதியிலேயே காலை நேரத்தில் வாக்கிங்கும் சென்றார். அத்துடன் பசுமை பள்ளத்தாக்கில் உள்ள கோல்ப் மைதானத்திற்கு சென்று கோல்ப் விளையாடினார். மேலும் தான் செல்லும் பகுதியெல்லாம் அங்கிருக்கும் மக்களை சந்தித்து நலம் விசாரித்தார். பின்னர் அவர்களது குறைகளை கேட்டறிந்தார். தற்போது கோடை சீசன் துவங்கி இருப்பதால் சுற்றுலா பயணிகளும் கொடைக்கானலுக்கு வந்த வண்ணம் உள்ளனர். இவர்களும் முதல்வரை பார்த்து குதூகலம் அடைந்து விட்டார்கள். முதல்வருடன் சேர்ந்து செல்பிகளையும் எடுத்துக்கொண்டனர். முதல்வரைப் போலவே அங்கிருந்த சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள், வியாபாரிகள் துர்கா Stalin உடன் ஆர்வத்துடன் போட்டோ எடுத்துக்கொண்டனர். இந்த நிலையில்தான் ஐந்து நாட்கள் ஓய்வுக்காக கொடைக்கானல் சென்ற முதலமைச்சர் Stalin இன்று நான்காம் தேதி அங்கே தங்குவார் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் திடீரென முதலமைச்சர் Stalin சென்னை திரும்பினார். மேலும் கொடைக்கானலில் இருந்து புறப்படும் முதல்வர் மதுரை விமான நிலையம் சென்று பிறகு அங்கிருந்து விமானம் மூலம் சென்னை திரும்பினார். எதற்காக இந்த திடீர் பயண மாற்றம் என்று தெரியவில்லை. ஆனால் விரைவில் அமைச்சரவையை மாற்றியமைக்கலாம் என்ற தகவல் மட்டும் கசிந்தபடி உள்ளது. இதற்கு காரணம் தேர்தல் பணியில் சில சீனியர்கள் களப்பணியில் முழுமையாக இறங்கவில்லை என முதல்வரின் காதுக்கு எட்டியிருக்கிறது. இதை கேள்விப்பட்ட Stalin ஆரம்பத்தில் நான் சொன்னதுதான், வெற்றி வாய்ப்போ வித்தியாசமோ குறைந்தால் சீரியஸாக நடவடிக்கை எடுப்பேன், மன்னித்து விட்டுவிடுவேன் என்று மட்டும் நினைத்து விடாதீர்கள் என்று தனது முடிவில் மாற்றமில்லை என்றாராம். இதனால் அமைச்சர்கள் சிலருக்கு இப்போதே உதறல் எடுத்திருக்கிறதாம். அது மட்டுமில்லாமல் தேர்தலிலும் அமைச்சர் பணியிலும் பெர்ஃபார்மன்ஸ் குறைவாக இருந்த அமைச்சர்களிடமிருந்து மாவட்ட செயலாளர்களின் பதவிகளும் பறிக்கப்படலாம் என்கிறார்கள். அமைச்சர் பதவியா அல்லது மாவட்ட செயலாளர், இரண்டில் ஒன்றை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் என கராராக சொல்லிவிட்டு அதன்படி ஆக்ஷன் எடுக்கவும் முதலமைச்சர் Stalin தயாராகி வருகிறாராம். அதே சமயம் தேர்தலில் Stalin எதிர்பார்த்த ரிசல்ட்டை தரும் அமைச்சர்களின் மாவட்ட செயலாளர் பதவி பறிபோகாது என்கிறார்கள் அறிவாலய உடன்பிறப்புகள். இதனிடையேதான் தேர்தல் செலவுக்கென கட்சி தலைமை கொடுத்த பணம் விவகாரம் குறித்தும் ஒரு ரிப்போர்ட் எடுக்கப்பட்டு வருகிறது. அதன் முழுமையான ரிப்போர்ட் Stalin இடம் கொடுக்கப்படும் போது கட்சியின் மாவட்ட செயலாளர்கள், நகர செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்களுக்கும் மண்டகப்பொடி நிறையவே விழும் என்று வட்டாரத்தில் சொல்லப்பட்டு வருகிறது. எனவே முதல்வரின் முன்கூட்டியே சென்னை வருகையானது மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் வாக்கு எண்ணிக்கைக்கு முன்பாகவே திமுகவில் அமைச்சரவை மாற்றம் நிகழும் என்ற அறிவிப்பு திமுக முக்கிய நிர்வாகிகளை பதட்டமடைய வைத்து வருகிறது.